யாருக்கு என்ன எந்த நேரத்தில் அவருடைய அனுகிரகம் எந்த ரூபத்தில் வந்து சேரும் என்று சொல்லவே முடியாது. அது மிகப்பெரிய ஒரு அருட்பிரவாகம் அவருடைய அருள் அப்படிங்கிறது. அந்த அருள் வெளி அதற்குள் நாம் இருக்கும் பொழுது நம்முடைய தேவைகளை நிறைவேற்றும் விதமாக நம்மை சுற்றியுள்ளவர்கள் நமக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய கதாபாத்திரங்களாக மாற்றப்படுவார்கள். ஜெகத்குருவே சரணம். ஒரு ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலில் ரொம்ப நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க. அது ஒரு ரொம்ப சாதாரண ஹாஸ்பிட்டல் தான், ஒரு தர்ம ஹாஸ்பிட்டல்னு வச்சுக்கோங்க. ஜன்னல் ஓரத்தில் ஒரு பேஷண்ட் படுத்துட்டு இருக்காரு ஒரு அறையில. அவருக்கு பக்கத்துல இன்னொரு பேஷண்ட் கொஞ்சம் தள்ளி அவருக்கு ஆப்போசிட்ல படுத்துட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே வந்து ஒரு சிவியரான நோயாளிகள். இதுல ஜன்னலோரம் இல்லாம தள்ளி படுத்துட்டு இருக்கக்கூடிய நோயாளிக்கு வந்து ஒரு ஏக்கம் அவரை பார்க்கும்போது, பரவாயில்ல அந்த ஆளுக்கு வந்து ஒரு நல்ல இடம் கிடைச்சிட்டு இருக்கு, காத்தோட்டமா படுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்காரு. இதை அவர் பார்க்கிறார், அந்த பக்கத்துல இருக்கிற நோயாளி பார்த்துட்டு அவர் என்ன பண்றாரு, அவர் பாவம் இவர் கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மனசுக்கு ஓரளவுக்கு அவர் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுட்டு என்ன பண்றாரு, அவருக்கு அந்த சாலையில் போகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவருக்கு வந்து பார்த்து பார்த்து சொல்றாரு. ஏன்னா இவருக்கு பார்த்தா தெரியாது. சொல்றாரு, அப்பா ரெண்டு மாட்டு வண்டி போயிட்டு இருக்குப்பா அப்படின்றாரு. ஓஹோ அப்படியா அப்படின்னு அவர் கேட்டுக்கிறாரு. அடடா ரெண்டு குழந்தைங்க நடந்து போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாரு. ஓ அப்படின்றாரு. ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த சாலையில் கடப்பவர்களை ஒவ்வொரு முறையும் அந்த நபர் வந்து இவருக்கு தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார். இவர் அதனை பார்க்கவில்லை என்றாலும் கூட அவர் சொல்வதை வைத்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார். இருந்தாலும் கூட இதை கேட்டுக்கொண்டிருப்பவருக்கு ஒரு விதமான அவர் மீது ஒரு பொறாமை வந்து விடுகிறது. அவன் மட்டும் பார்த்து அந்த இடத்துல படுத்துட்டு இருக்கான், நாம இங்க படுத்துட்டு இருக்கோமே, இப்பதான் நம்ம அந்த இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியல, நம்ம அதுக்குள்ளே செத்தே போயிடும் போல் தெரியுதுன்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையெல்லாம் அந்த இடத்துல அவர் படுத்து யோசிச்சுட்டு இருக்காரு, கற்பனை பண்ணிட்டே இருக்காரு, இப்படி ஆயிடுமா அப்படி ஆயிடுமா அப்படின்ட்டு. ஆனா ஒவ்வொரு நாளும் அந்த ஜன்னல் பக்கத்துல படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த நோயாளி மறக்காமல் இவர் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்ற காரணத்துக்காக அந்த தகவலை சொல்லிட்டே இருக்காரு. ஒரு நாள் பார்த்தா ஒரு நாள் இரவு ரொம்ப வந்து சிவியரான ஒரு அட்டாக் வந்துடுது அந்த ஜன்னலோரம் படுத்து கொண்டு இருந்த அந்த நோயாளிக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. அவருக்கு வந்து மூச்சு திணறல் ஆயிடுது, மூச்சு திணறுது. அந்த இரவு நேரத்துல இது படுத்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பேஷண்ட் அதை பார்த்துட்டே இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு கல் நெஞ்சம், எப்படியும் அவர் போய் சேர்ந்துட்டாருன்னா நம்ம போயிட்டு அந்த ஜன்னல் ஓரம் போய் படுத்துக்கலாம் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்காரு. அவர் மூச்சு திணறலால கஷ்டப்பட்டு கடைசியில் அந்த நோயாளி ஜன்னல் ஓரம் படுத்துறது வந்து இறந்தே போயிடுறாரு. அந்த ஹாஸ்பிட்டலுடைய அந்த ஸ்டாஃப்ஸ் வராங்க, வந்து என்ன பண்றாங்க, அந்த நர்ஸ் டாக்டர்லாம் வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு அந்த நோயாளியை அப்புறப்படுத்துகிறார்கள். அந்த பெட் அந்த இடத்துல காலி ஆகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த நோயாளி கிட்ட கேஷுவலா சொல்லிட்டு போயிடுறாங்க, இவர் அந்த பெட்டுக்கு மாத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நோயாளிக்கு ரொம்ப சந்தோஷம். மறுநாள் பொழுது எப்படா விடியும்னு பார்த்துட்டே இருக்காரு. ஏன்னா இரவு நேரத்துல தான் நடந்து முடிஞ்சிருச்சு. பொழுது விடிஞ்ச உடனே நாம வந்து அந்த இடத்துல இருக்க போறோம், ஜன்னல் ஓரத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்க போகிறோம். இவ்வளவு நாட்கள் நாம் தள்ளி இருந்து அவர் சொல்லி இருக்கக்கூடிய பல்வேறு விதமான காட்சிகளை நாம் கேட்டுக்கொண்டிருந்தோம். நாம் நம்முடைய கண்களால் அங்கு நடக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கலாம் சிறிது காலம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா போய் அந்த பெட்ல போய் படுக்கலான்னு போறாரு. இரவு நேரமா இருக்கிறதுனால அவருக்கு ஒன்றும் புரியல, படுத்துட்டு இருக்காரு. விடிய காலை பொழுது விடுகிறது.
பொழுது விடியும் போது ஜன்னலை திறந்து பார்த்தா அங்கு ஒன்றுமே இல்லை. அந்த இடத்தில் ஒரு சுவர் தான் இருக்கிறது, சற்று தள்ளி ஒரு சுவர் இருக்கிறது, வேற ஒண்ணுமே இல்லை அந்த இடத்துல. இவர் இந்த இடத்துல இருந்து பார்த்தா தெரியாது அந்த சுவர், அவர் அங்க பக்கத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது. பார்த்து ரொம்ப மனம் வெதும்பி போகிறார். ச்சே, நாம இந்த அளவுக்கு ஒரு இழிவான சிந்தனையை திங்க் பண்ணிட்டோமே, இவ்வளவு ஒரு சாதாரணமான மனிதனா நம்ம இருந்துட்டோமே அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா அந்த இடத்துல எந்த காட்சிகளுமே இல்லை. அவரும் ஒரு வகையில இவர் போல துன்பத்துலதான் படுத்துட்டு இருந்தார். அந்த இடத்துல அந்த ஒரு அறைக்குள்ளேயே இருந்துட்டு இருக்காங்க. இந்த நோயாளி கஷ்டப்படக்கூடாது, துன்பப்படக்கூடாது, மகிழ்ச்சி அடைய வேண்டும், சந்தோஷம் அடைய வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக தான் பார்க்காத காட்சிகளை கூட அந்த இடத்தில் இப்படி போயிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க, மக்கள் நடமாட்டம் இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காரு இவர்கிட்ட. அவர் முகத்தில் வரக்கூடிய சந்தோஷத்தை பார்த்து அவர் பூரிப்படைந்தார். அப்ப அவர் வருத்தப்பட்டார், இந்த நோயாளி தெரியாதனமா அவர் போய் நம்ம சந்தேகப்பட்டுட்டோமே, பெரிய தவறு இழைத்து விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவராகவே மனம் வெதும்பினார். இது என்ன அப்படின்னா, நிச்சயங்க நாம ஒரு நாளைக்கு ஒருத்தரையாவது வந்து ஒரு சிறு மகிழ்ச்சி, நம்மால் ஆன முடிந்த ஒரு மகிழ்வுகளை, ஒரு சந்தோஷங்களை அவர்கள் முகத்தில் பார்க்கும் அளவுக்கு ஏதாவது ஒரு செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். இந்த செயல் அந்த செயல், இவ்வளவு பெரிய செயல் அவ்வளவு பெரிய செயல்னு நான் சொல்ல வரல. நம்மால் முடிந்தது. ஒரு இடத்துல நம்ம போயிட்டே இருக்கோம், ஒரு வண்டியில போறோம், ஒருத்தர் ஒரு லிஃப்ட் கேட்கறாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு கொடுக்கலாம். ஏதோ ஒரு சின்ன சின்ன உதவிகள். ஒரு பஸ்ல போயிட்டு இருக்கோம், ஒரு வயதான முதியவர் வருகிறார், அவர் உட்கார இடம் கொடுக்கலாம். நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் வைத்து அந்தந்த இடங்களில் யார் யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் நம்மால் உதவ முடியுமோ அந்த மாதிரியான உதவிகளை தயங்காமல் செய்துவிட வேண்டும். குருராஜரின் பெயரால், mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குருவின் பெயரால் நான் உங்களுடைய சிஷ்யன், உங்களுடைய சிஷ்யை, இந்த சேவையை உங்களை நினைத்து இந்த இடத்தில் நான் செய்கிறேன் குருராஜா அப்படின்னு சொல்லிட்டு அனைத்தும் அவருடைய பொற்பாத கமலங்களுக்கு சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும். நாம எங்க போயிட்டு எங்க சுத்தினாலும் வந்து குருராஜரின் பொற்பாத கமலங்கள் மட்டும்தான் நமக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருந்து நமக்கு மிகப்பெரிய தைரியத்தையும் கொடுத்து நம்முடைய வாழ்வின் உந்து சக்தியாக இருந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்வையும் ஒரு பரமானந்தத்தையும் கொடுக்கக்கூடியது அவருடைய பொற்பாத கமலங்கள் மட்டுமே. அதை நாம் உணர்வதற்கு தவறக்கூடாது, நிச்சயமா தவறக்கூடாதுங்க. விழிப்படைந்து விட வேண்டும். ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உயற்றுபவர் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருப்பார். ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உயற்றுபவர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது விதியையும் புறமுதுகிட்டு ஓடச் செய்வான் யார் அப்படின்னு கேட்டா ஓயாமல் உழைப்பவர்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு உன்னுடைய விதி இதுதான்ப்பா, நீ இப்படிதான் வாழணும், இப்படிதான் நீ போகணும், இப்படிதான் சாகணும், இந்த மாதிரி தான் இருக்கு, கடைசி வரைக்கும் உனக்கு இது கிடைக்காது, இந்த வாழ்க்கை தான் உனக்கு அப்படின்ற ஒரு வாழ்க்கை நிலை உங்களுக்கு இருந்தாலும் கூட, அதை நீங்கள் உணர்ந்தால் கூட, நிச்சயமாக அந்த விதியையும் புறமுதுகிட்டு ஓடச் செய்யலாம். யார் ஓடச் செய்வார்கள் அப்படின்னு பார்த்தா ஓயாமல் உழைப்பவர்கள். அப்போ ஓயாமல் உழைத்தால் நிச்சயமாக நம் விதியை நாம் மாற்றிக்கொள்ளலாமான்னா நிச்சயமா மாற்றிக்கொள்ளலாம். நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, பிறப்பில் நாம் எப்படி இருந்தாலும் சரி, நம்முடைய மனோதைரியம், அந்த மனோதைரியத்தை வைத்து நாம் செய்யக்கூடிய அந்த உழைப்பு, அந்த முயற்சி, இதெல்லாம் ஒன்று சேர்ந்து நம்முடைய நிலையை நிச்சயமாக மாற்றும். அதனோடு சேர்ந்து குருராஜருடைய பிரார்த்தனை என்ற ஒன்று வருகிறது. அதை பற்றியும் நான் சொல்கிறேன். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் என்னங்க கதை, எத்தனையோ பேர் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் உழைச்சுன்னு தான் இருக்கோம், ஒரு முன்னேற்றம் வந்த பாடு காணோம், அப்ப எப்படி இருந்தனோ அப்படியே தான் இருக்கேன், ஒரு சேஞ்சஸும் இல்லை, இங்கே கடன் இருக்கு, அங்கே கடன் இருக்கு, குடும்ப தொல்லை, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், மாறவே போறதில்லை, எதுவுமே இப்படியே தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கலாய்க்கின்ற அன்பு நெஞ்சங்கள் எவ்வளோ பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் உப்பு விற்க போகிறேன், அந்த இடத்தில் மழை பெய்கிறது. பொறி விற்க போகிறேன், அந்த இடத்தில் காற்றடிக்கிறது, என்னங்க பண்றது அப்படின்னு கேட்பாங்க. சிலர் அறிவாளித்தனமாக பதில் சொல்வார்கள், நீ ஏன்பா அப்படி போற, உப்பு விற்க போனாலும் சரி, பொறி விற்க போனாலும் சரி, மழை பெய்தாலும் சரி, காற்றடித்தாலும் சரி, அதை பாலிதீன் பைகளில் போட்டு விற்பனை செய்ய வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லுவாங்க. பாலிதீன் கவர்ல போட்டா பறக்காது, நனையாது, கரையாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனால் அந்த பாலிதீன் கவர்களும் பயன்படுத்த தடையாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா? அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க? அடுத்தபடியாக ஒரு கேள்வி அந்த இடத்தில் வருகிறது. இயற்கையாக பார்த்து உங்களுக்கு சில அனுமதிகளை கொடுத்தால்தான் நீங்கள் அதிலிருந்து தப்ப முடியும். ஒரு உதாரணத்திற்காக நான் இந்த கதையை சொன்னேன், இந்த பாலிதீன் கதை. அப்ப நாம் உழைத்து கொண்டே இருக்கிறோம், உழைப்புக்கேற்ற முன்னேற்றம், அதற்கு அடுத்த நிலை அது எப்படி வரும் அப்படின்னா, நிச்சயமா உழைக்கணுங்க, உழைக்காம இருந்தால் முடியாது. திட்டமிடல் வேண்டும். நாம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சிந்தித்தல், செயல்படுதல், உழைத்தல். அதான் உழைத்தல் தான் செயல்படுதல். அதன் பிறகு பிரார்த்தனை என்று வருகிறது. நம்ம என்ன வேணாலும் பண்ணிட்டு கடைசியாக குருராஜரிடம் பிரார்த்திக்க வேண்டும். இது எனக்கு ஒரு நல்ல நிலையாக எங்களுக்கு கொடுக்கணும், எங்களுக்கு இது வந்து ஒரு வெற்றிகரமான சூழலாக உருவாக்கி தர வேண்டும் குருராஜா அப்படின்னு கேட்கும்பொழுது நிச்சயமாக அவர் உங்களுடைய பிரார்த்தனைக்கு தக்கவாறு வெற்றிகரமாக சூழ்நிலையை உருவாக்கி தருவார். அதற்காகத்தான் அவர் மீது நாம் வைக்க வேண்டிய பக்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. எல்லாரும் எல்லாமும் தெரிந்து கொள்ள முடியாதுங்க. இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்ன, கோடானு கோடி மக்கள் வாழ்கின்ற இந்த உலகிலே சில ஆயிரம் மனிதர்களுக்கு இந்த வாய்ப்புகள், இந்த நேரத்தில் சில நூறு மனிதர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இதை முயற்சித்தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் உங்களுக்குள் உருவாக வேண்டும். நாம் நன்றாக சிந்திக்கிறோம், செயல்படுகிறோம், அதாவது உழைக்கிறோம். அந்த உழைப்பில் வெற்றியாக வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைகளை குருராஜனிடம் பிரார்த்திக்க வேண்டும். உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலைகளை உங்களுக்கு சாதகமாக உருவாக்கி தருவார். உங்களுடைய ஆத்மார்த்தமான பக்தி மட்டுமே அந்த இடத்தில் வழிவகுக்கும்.
இதெல்லாம் நடக்குமாங்க அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். நீங்க பிரார்த்தித்து பாருங்கள், அவரிடம் ஆத்மார்த்தமாக கேட்டு பாருங்கள். நிச்சயமாக அந்த மகானுபாவர் mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் உங்களுடைய ஆத்மார்த்தமான பக்திக்கும் உங்களுடைய 2 துளி கண்ணீருக்கும் அதற்குண்டான விடையை தவறாமல் நிச்சயம் வழங்குவார். இதை போன்று எத்தனையோ அன்பு நெஞ்சங்கள் வாழ்வில் கரையேறி இருக்கிறார்கள், மிகப்பெரிய உச்ச வாழ்வை அடைந்திருக்கிறார்கள். பெரிய அறிவாளித்தனமாக இருப்பவர்கள், ரொம்ப சிந்திப்பவர்கள், அப்படி இருப்பவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அறிவாளிகளையும் மிகப்பெரிய நுணுக்கங்கள் தெரிந்தவர்களையும் வேலையில் அமர்த்தி கொண்டு சாதாரண மனிதர்கள் கூட மிகப்பெரிய நிலையை எய்தியிருக்கிறார்கள். அந்த மாதிரி நிலையை எய்துவதற்குண்டான வழி வகைகளை உருவாக்கி தருபவர் தான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். கருணாமூர்த்திங்க அவர், கருணாமூர்த்தி. இன்னைக்கு ஒரு சோசியல் மீடியா, ஒரு ஃபோன் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு சோசியல் மீடியா பார்க்குறோன்னா கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் சந்தன காடுகள் பக்கம் சென்று கொண்டிருக்கும். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அது சாக்கடைக்குள்ளும் செல்லலாம். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா வன்முறை பக்கம் செல்லலாம். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அருவருக்கத்தக்க பக்கம் செல்லலாம். இப்படி பல்வேறு தளங்களில் நுழைந்து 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 அதில் நாம் தொலைந்து விடுகிறோம். நிச்சயமாவே நாம் தொலைந்து போயிடுறோம். ஒருத்தருடைய செல்போனை நீங்க வாங்கி பார்த்து அதை ஜஸ்ட் அவங்களுடைய சோசியல் மீடியாவை ஜஸ்ட் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர்கள் எந்த மாதிரியான எண்ண ஓட்டத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் நிச்சயமாக வந்து கிரகித்துக் கொள்ள முடியும். இவர் ஆன்மீக தொடர்பில் இருக்கக்கூடிய செய்திகளை சேகரித்து பார்த்து கொண்டிருக்கிறாரா அல்லது இன்னும் பிற தகவல்களை இவர் பார்த்து கொண்டிருக்கிறாரா அப்படிங்கிறது ஜஸ்ட் அவங்க போனை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அதனால இந்த சோசியல் மீடியா, சமூக வலைதளங்கள் அப்படிங்கிறதுலாம் நம்மளுடைய எண்ணங்களை சிதைவுகளுக்கு உள்ளாக்க கூடாது. அது நிச்சயமா பண்ணிடும். இது பார்ப்போம், அது பார்ப்போம், அடுத்து பார்ப்போம், அடுத்து பார்ப்போம், கட்டுப்பாடு இல்லாத ஒரு பயணமாக அது அமையப்பெற்று நாம் அந்த இடத்தில் நம்மை நாம் இழந்து விடுகிறோம். அந்த மாதிரி பண்ணாம இந்தந்த விஷயங்கள் தான், இந்தந்த தகவல்கள் தான் எனக்கு வேண்டும், இந்த செய்திகள் தான் வேண்டும், இதை பற்றி தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு நீங்களே எஜமானராக இருந்து கொண்டு உங்களை நீங்கள் ஆட்டிவிக்க வேண்டும். அப்படி பண்ணால் மட்டுமே அந்த மென்டல் டயட், நமக்கு உள்ளே நாம் அனுப்பக்கூடிய அந்த டயட்டானது, நமக்கு தேவையான விஷயங்களானது மிகச் சரியான விஷயங்களாக நமக்கு கிடைத்து கொண்டிருக்கும். அதனால அது ரொம்ப கவனமா இருக்கணுங்க. ரொம்ப கவனமா பார்த்து போகணும். சில நேரங்களில் தவறலாம், அதெல்லாம் ஒண்ணுமே சொல்ல முடியாது. இருந்தாலும் நாம் அப்பப்ப நம்மளுடைய வாழ்க்கை ஸ்டியரிங் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது மிக சரியான திசையில் இட்டு செல்ல வேண்டும். சற்று திரும்பினால் கூட அது தடம் மாறி உருண்டு புரண்டு பாதை மாறி வேறு இடத்தில் சென்று சேர்ந்து விடும். அதனால அதில் கவனமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் இந்த சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன செயல்பாடுகள், இதெல்லாம் ஒன்றாக சேர்ந்துதான் நமக்கு கடைசியா ஒரு மிகப்பெரிய வெற்றி கனி நம்ம கையில கண்டிப்பா கொடுக்கும். இதெல்லாம் நம்ம எதுக்காக சொல்லிட்டு இருக்கோம், எதுக்காக பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நன்றாக கற்றவர்கள், இந்த ஞானம் உள்ளவர்கள், அதாவது ஞானத்தை அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ளவர்கள், இந்த தியானத்தை பற்றி தெரிந்தவர்கள், பணம் கட்ட வசதி உள்ளவர்கள், இவர்கள் மட்டும்தான் பல்வேறு சங்கதிகளையும் விஷயங்களையும் ஆன்மீகத்தில் அடுத்தடுத்த பகுதிக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது நம்முடைய சமூகத்தில். அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட உங்களுடைய செயல்கள் செயல்பாடுகள் எல்லாத்தையும் நீங்கள் பூரணமாக செய்துவிட்டு அந்த செயல்பாட்டின் விளைவுகள், அந்த விளைவுகள் வெற்றியாக வேண்டும் அப்படின்ட்டு ராயர்கிட்ட பிரார்த்தனை செய்தா போருங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க இந்த கோயில் போனோம் அந்த கோயில் போனோம் அதெல்லாம் கூட சொல்லலை. அந்த மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய ஒரு படத்தை வைத்து உங்கள் வீட்டில் நீங்கள் வழிபட்டால் கூட போதுமானது. உங்கள் இதயத்திற்குள் அவரை நிறுத்தி பிரார்த்தித்தால் கூட அதுவே போதுமானது. அதற்குண்டான வழிவகைகளை நிச்சயமாக அவர் செய்வார், செய்து கொண்டிருக்கிறார். யாருக்கு என்ன எந்த நேரத்தில் அவருடைய அனுகிரகம் எந்த ரூபத்தில் வந்து சேரும் என்று சொல்லவே முடியாது. அது மிகப்பெரிய ஒரு அருட்பிரவாகம் அவருடைய அருள் அப்படிங்கிறது. அந்த அருள் வெளி அதற்குள் நாம் இருக்கும்பொழுது நம்முடைய தேவைகளை நிறைவேற்றும் விதமாக நம்மை சுற்றியுள்ளவர்கள் நமக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய கதாபாத்திரங்களாக மாற்றப்படுவார்கள். இது நம்ம சொல்லிட்டே வரோம். இது ஒரு லயம், அது ஒரு ஸ்ருதி. அந்த இடத்தில் எந்த தர்க்கங்களுக்கும் எந்த விதமான மறுப்புகளுக்கும் இடமே கிடையாது. சரண்டர்னா அவர்கிட்ட சரண்டர் தான். குருராஜா, உங்களுடைய பொற்பாத கமலங்களில் நான் சமர்ப்பணம். நான் செய்கின்ற செயல்கள் அனைத்தும் சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் உட்பட்டு நேர் வழியில் சென்று கொண்டிருக்கிறேன். சொல்லாலும் செயலாலும் மற்றவர்களுக்கு எந்த காயத்தையும் எதையுமே நான் செய்தது கிடையாது குருராஜா. நான் என் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய செயல்பாடுகள் உங்களால் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் நித்தமும் உணர்கிறேன். அதன் வழியாக என்னுடைய பயணம் நடத்தி கொண்டிருக்கிறது. நீங்களாக பார்த்து எனக்கு என்ன தர வேண்டும், என்னுடைய வாழ்வை எந்த மாதிரி மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக பார்த்து எனக்கு உகந்தவைகளை நிச்சயமாக கொடுங்கள். மனமு வந்து உங்களுடைய பொற்பாத கமலங்களை தொட்டு வணங்கி நான் ஏற்றுக்கொள்கிறேன் குருராஜா. இவ்வளவுதான் விஷயம். அவர்கிட்ட நிம்மதி வேணுங்க, திருப்தி, ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்வு இருக்கணும், பூரண மகிழ்வு இருக்கணும். இது இருந்தாதான் மகிழ்வு, அது இருந்தாதான் மகிழ்வு அப்படிலாம் கிடையாது. எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த பூரண மகிழ்வும் பூரண சந்தோஷமும் நமக்குள்ளாக நாம் எப்படி எடுத்து வருவது, அதை gururajar கொடுத்து விடுவார் நமக்கு. அவர் மீது நாம் ஆத்மார்த்தமாக அந்த பக்தியை நாம் வைக்கும் பொழுது, அந்த அன்பை வைக்கும் பொழுது, நாம் இந்த துவக்கத்திலேயே நாம சொன்னோம், ஒவ்வொரு நாளும் ஒருவருடைய முகத்தில் மகிழ்வை உருவாக்கும் வண்ணம் ஒரு செயலை குருராஜரின் பெயரால் நாம் செயலாற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னோம். இதெல்லாம் நமக்கு நாமே நம்முடைய ப்ரொஃபைல், நம்மை பற்றி நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, அந்த எண்ணத்திற்கு கூடுதல் பலம் சேர்க்கின்ற விஷயங்களாக இருக்கும். ஒருத்தர் உணவு வேண்டும் அப்படின்னு கேட்கிறார், பசிக்குதுன்னு சொல்றாருங்க. நீங்க உங்க பாக்கெட்ல இருந்து ஒரு 20 ரூபாய் எடுத்து கொடுக்குறீங்க, ஒரு 50 ரூபாய் தரீங்க. உங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பாருங்க.
உங்களிடம் இருப்பதுதான், இல்லாததை பெரிதாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல வரல. உங்களிடம் என்ன இருக்கிறதோ அந்த நேரத்தில் மற்றவர்களுக்கு உதவிக்கரங்களை கொடுக்கணும். நம்ம அவங்களுக்கு நீட்ட வேண்டும் அவர்களுக்கு. இந்த மாதிரியெல்லாம் தொடர்ந்து செய்ய செய்யதான் நாம் போக வேண்டிய இடம், அந்த கட்டமைப்பு, அந்த ஞானத்தின் வாயில் அப்படிங்கிறத கொஞ்சம்னா எட்டி பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய எண்ணத்தை நாம் தூய்மைப்படுத்தி கொண்டுதான் இருக்கணும். அது இந்த தூசுப்படி, கண்ணாடியில் தூசு படிவதை போல தினம் தினம் படுத்தி கொண்டுதான் இருக்கும். அது படிவதை இந்த மாதிரி எண்ணங்களாலும் பிரார்த்தனைகளாலும் இந்த மாதிரியான செயல்களாலும் நித்தமும் அதை தூய்மை செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும் கடைசி வரைக்கும் நிச்சயமா. அதனால வாழ்வில் அனைத்து நலன்களும் வளங்களும் நிச்சயமாக கிடைக்கும். குருராஜரை நாம் குருவாக ஏற்றுக்கொண்டு, எந்த குருவாக இருந்தாலும் பரவாயில்லை என்றுதான் கூட சொல்லுவேன் நான். குருராஜரை குருவாக ஏற்றுக்கொண்டு ஒரு குருவுக்கு எந்த மாதிரி ஒரு சிஷ்யன் ஒரு சிஷ்யன் இருந்தால் பிடிக்கும் அப்படிங்கிறது நிச்சயமா தெரியும் நமக்கு. இந்த செயல்கள் செய்தால் அவர்களுக்கு பிடிக்கும், இப்படி இருந்தால் பிடிக்கும் அப்படின்ட்டு அந்த மாதிரி செயல்களையும் செயல்பாடுகளையும் நாம் செய்து நல்வழி நடத்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அவரிடம் பிரார்த்திக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு உண்டான எல்லா கதவுகளும் திறக்கப்பட்டு ஒரு பூரணமான நித்தியமான சந்தோஷமான மகிழ்வான வாழ்வு உங்கள் இல்ல கதவை தட்டும். குருராஜருக்கு நீங்கள் ஆத்மார்த்தமான நன்றிகளை நித்தம் சொல்லி இந்த மானிட பிறவியை மிக எளிதாக கடந்து விடலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
கும்மியடி தோழி கும்மியடி மூல பிருந்தாவனம் வந்து கும்மியடி, கும்மியடி தோழி கும்மியடி குரு ராயரை தொழுது கும்மியடி, கும்மியடி தோழி கும்மியடி மூல பிருந்தாவனம் வந்து கும்மியடி, கும்மியடி தோழி கும்மியடி குரு ராயரை தொழுது கும்மியடி.